எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் பேச எடுத்துக்கொண்ட செய்தி தொலைக்காட்சியும் தொல்லை தரும் காட்சிகளும். மனிதர்களாகிய நம்மோட மனசு ஏதாவது ஒன்றுக்கு வசப்பட்டு கொண்டே தான் இருக்கும். அப்படி நாம் ஏதாவது ஒன்றுக்கு வசப்படுறப்போ அதில் நாம் மூழ்கி நம்மளை நாம் இழந்துருவோம். இப்போ இந்த இடத்துல முதலாவதாக இருப்பது தொலைக்காட்சின்னு சொன்னால் ரொம்ப பொருந்தும். வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு உலகத்தையே பார்க்கக்கூடிய அறிவுக்கு பயன்படுற விஷயம் இருந்தாலும் பெரும்பாலானவங்க அதை பார்க்க மாட்டாங்க. பொழுதுபோக்குன்னு நினச்சி பாட்டு, கூத்து, மெகா சீரியல்னு பார்க்குறாங்க. இன்னும் அதையும் வருஷக்கணக்காக பார்க்கக்கூடிய மக்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் குழந்தைங்க, பெரியவங்க, வயசு போனவங்க, ஆம்பளை பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க, கல்லூரி பிள்ளைங்க, யாரையும் விட்டு வைக்கல இந்த கேடுகட்ட சீரியலு. இதை பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் அந்த காட்சியை செயல்படுத்த நினைக்கிதுக பாருங்க, அதுதான் ரொம்ப பெரிய கொடுவினை. இப்போ நாம் கேட்டோம்னா அதுக்கு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நாங்கள் பொழுது போக்குறோம், எங்களுக்கு பொழுது போகலை. அதாவது அவங்க பாஷையில் சொன்னால் டைம் பாஸ் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. எதுக்குமே உதவாததை பார்த்து என்ன டைம் பாஸ் பண்ணுறாங்க? ஒரு காலம் இருந்துச்சு, பொழுதுபோக்க கூட பயனுள்ள வழியில் செலவு செஞ்சாங்க. ஆனால் இந்த தொலைக்காட்சி வந்துச்சு, குடும்பத்தில் உள்ளவங்களோட நிம்மதியே போச்சு. பொழுதுபோக்குங்கிற பேரில் பொழுதையெல்லாம் அந்த தொலைக்காட்சிக்குள்ளேயே தொலைச்சிடுறாங்க. இப்படி நேரத்தை தொலைக்கிறதால ஏற்படுற பின்விளைவு என்ன தெரியுமா? வீட்டில் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் காலதாமதமாகுது. அதனால் மன உளைச்சலும், அதை தொடர்ந்து வீட்டில் இருக்கிறவங்க கூட சண்டை, சச்சரவு, புகைச்சல், பூசல், பிரச்சனை. கடைசியில் என்ன ஆகுது தெரியுமா? குடும்பத்தில் உள்ளவங்க வாழ்க்கையும் சோக சீரியலாக மாறி போகுது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, பொழுது போகலை, நாங்கள் என்ன செய்கிறது? இவ்வளோ காசு கொடுத்து டிவி வாங்கி வச்சுருக்குறோம், அதை நாங்கள் சும்மா போட முடியுமான்னு கேட்குறியே. உங்கள் கேள்வி நியாயம்தான். உங்களை யார் டிவியை வாங்கி சும்மா போட சொன்னது? செய்தி பார்க்கலாம், அறிவு வளர்க்கக்கூடிய எவ்வளவோ நிகழ்ச்சி இருக்குது, அதை பார்க்கலாம். பக்திக்காக நிகழ்ச்சிகள் இருக்குது, அதை பார்க்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு அருவருப்பான குத்துப்பாட்டு, சினிமா, சீரியல்னு பார்த்து உங்கள் கண்ணையும் கெடுத்து, மூளையும் கெடுத்து, உடம்பையும் கெடுக்கிறீங்க. போதா குறைக்கி குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குறிய. ஒரு செய்தி கூட குடும்பத்தோடு உட்காந்து பார்க்க முடியாது. செய்தி தானே நினச்சி பார்க்க நினப்போம். ஆனால் அதில் கூட அவ்வளோ கேவலமான, அருவருப்பான, அசிங்கமான விளம்பரம் போடுறாங்க. எப்படி குடும்பத்தோடு உட்காந்து இந்த காட்சியெல்லாம் பார்க்குறீங்க? இதில் ஒரு விஷயம் பாருங்க, நீங்கள் முதல்ல குடும்பத்தோடு உட்காந்து டிவி பார்க்குறீங்க. அப்போ அதில் உள்ள காட்சிலாம் உங்களுக்கு அருவருப்பாக இருந்தாலும் அப்புறமா அதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமாயிரும்.
பெத்தவங்க, சகோதர சகோதரிங்க, இன்னும் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து டிவி பார்க்கும்போது வெக்கமாக தெரிஞ்ச காட்சியெலாம் இப்போ பழகி போய் அதை ரொம்ப ரசித்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ எல்லாரும் ஒன்றா உட்காந்து டிவி பார்க்குறீங்கன்னு வச்சுக்குவோம். ஒன்று அதில் ஆபாச காட்சி இல்லாமல் இருக்கணும், இல்லை நமக்கு வெக்க உணர்வு இல்லாமல் இருக்கணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? வெக்க உணர்வு என்பது ஈமானில் பாதி, வெக்கமில்லாதவர் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் சொன்ன இந்த பொன்மொழியை ஞாபகத்தில் வச்சுக்கணும். மனுஷங்களுக்கும் மற்ற உயிரினத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? வெக்க உணர்வு தான். தப்பு செய்யறதிலிருந்து தடுத்து நிறுத்துறது இந்த வெக்க உணர்வு தான். இந்த தொலைக்காட்சி முதல்ல நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கி எடுக்கிறது எதை தெரியுமா? இந்த வெக்க உணர்வை தான். இதை நாம் நினச்சி பார்க்கணும். அல்லாஹ் மிக நுட்பமாகவும் கவனமாகவும் நம்முடைய கண்களை படைச்சிருக்கிறான். எதுக்காக தெரியுமா? நாம் நல்ல காட்சிகளை மட்டும் பார்க்கணும், அதுக்காகத்தான். முன்னாடியெல்லாம் விமானத்தில் போகணும்டா பாஸ்போர்ட், அதாவது கடவுச்சீட்டு, கைரேகை பயன்படுத்துவாங்க. ஆனால் இப்போ ஒவ்வொரு பயணியோட ரெண்டு கண்களையும் கணினியில் பதிவு செஞ்சு அதை அடையாளமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த உலகத்தில் மொத்தம் எண்ணூறு கோடி ஜோடி மனித கண்கள் ஒவ்வொன்றையும் தனித்தனியே பிரிச்சறியக்கூடிய நுண்ணிய வேறுபாடுகளோடு இருக்கிறது தானே இது காட்டுது. இவ்வளவு மிக நுட்பமான ஏற்பாட்டோட இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய நம்முடைய இறைவன் ரெண்டு கண்களையும் படைச்சு நமக்கு தந்திருக்கிறானே, அது எதுக்கு? கண்ட கண்ட கன்றாவியெல்லாம் பார்க்கறதுக்கா? நாளை மறுமையில் நம்மோட கண்ணை பற்றி விசாரிக்கிறப்ப நாம் என்ன சொல்லுவோம்? நாம் கெட்ட காட்சிகளை பார்க்குறப்ப நினச்சி பார்த்தோமா? இறைவன் எதுக்காக இந்த கண்களை படைச்சாங்கிறதையும் நாம் அதை எப்படி பயன்படுத்துகிறங்கிறதையும் திருமறையில் சொல்லப்பட்டுள்ள வசனத்தை படித்து பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கிறலாம். திருமறை அறிவுறுத்துகிறது, அல்லாஹ் உங்களை உங்கள் அன்னையரின் வயிற்றிலிருந்து வெளிக்கொணர்ந்தான், நீங்கள் ஏதும் அறியாத நிலையில். மேலும் செவி புலன்களையும் பார்வை புலன்களையும் இதயங்களையும் உங்களுக்கு வழங்கினான், நீங்கள் நன்றி செலுத்துவோராய் திகழ வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் தான் உங்களை படைத்து கேட்கின்ற மற்றும் பார்க்கின்ற ஆற்றல்களையும் சிந்தித்துணரும் உள்ளங்களையும் உங்களுக்கு வழங்கினான். ஆனால் நீங்கள் மிக குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள். கண்களின் கள்ளத்தனங்களையும் நெஞ்சங்கள் மறைத்து வைத்திருப்பவற்றையும் அல்லாஹ் அறிகின்றான். திண்ணமாக கண், காது, இதயம் ஆகியவற்றை பற்றியெல்லாம் மறுமையில் விசாரிக்கப்பட்டு தீரும். இது இறைவசனம். நாம் நேரத்தோட முக்கியத்துவத்தை அறிஞ்சிருக்கிறோமா? தொலைக்காட்சி பார்க்குறப்போ இது குறித்து நாம் சிந்திச்சிருக்கிறோமா? நம்மளை கடந்து செல்லும் காலம் திரும்பாது, முடிஞ்சு போன நாளும் இனிமேல் திரும்பி வராது. நம்முடைய ஆயுசு காலத்தில் வயசு கூடிக்கிட்டே தான் போகும். நாம் மரணத்தின் பக்கம் நெருங்கிக்கிட்டு இருக்கிறோங்கிறத நாம் உணரணும்.
நேரத்தை எந்தெந்த வழியில் செலவு செஞ்சீங்கன்னு மறுமையில் அல்லாஹ் விசாரிப்பான். இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் எச்சரித்துள்ளார்கள். அந்த நபிமொழிக்கு ஏற்றபடி நேரத்தை செலவழிக்கணும் என்கிறதுல கவனத்தோடு இருக்கணும். தொலைக்காட்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல செலவாகிற நேரம் எந்த வகையில் பயனுள்ளது என்பதை நாம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். தொலைக்காட்சி உங்ககிட்ட என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு தெரியுமா? உங்களோட குணம், நடைமுறை, பழக்க வழக்கங்க, உணவு முறை, ஆடை அணிகிற முறை, இது எல்லாத்தையும் மாற்றிருக்கு. இதெல்லாம் நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமா நாம் சிந்திக்கணும். தொலைக்காட்சியில் வர்ற விளம்பர பொருளை பார்த்து அது தேவையில்லாட்டாலும் வாங்க நினைப்பது முட்டாள்தனம். நீங்கள் தொலைக்காட்சி பார்க்க உட்கார்ந்தீங்கன்னா உங்கள் தொழுக நேரம் தவறிடும். நல்ல அமல்களான சலவாத், தஸ்பீ, திருமறை ஓதுவது எல்லாம் தடைப்பட்டுரும். இன்னும் குழந்தைங்க கிட்ட நெருக்கம் குறைஞ்சிரும். இன்னும் தொலைக்காட்சியின் தாக்கங்க நம்ம பிள்ளைங்களையும் பாதிக்கும். அவங்களோட நடை, உடை, பாவனை, சாப்பிட்ற முறை, பேச்சு, சுபாவம், முடி வெட்டிக்கிறது, தலைவாரிக்கிறது, இப்படி எல்லாத்துலேயும் நாம் மாற்றத்தை பார்க்கலாம். அந்த அளவுக்கு இந்த தொலைக்காட்சியோட தாக்கம் ரொம்ப ரொம்ப மோசமானது. அதனால் இந்த சின்னத்திரையின் தீமையிலிருந்து விலகி இருந்து நம்மையும் நம்மோட குடும்பத்தையும் பாதுகாப்போம். எந்நேரமும் அல்லாஹ் நம்மளை கண்காணித்து கொண்டு இருக்கின்றான் என்பதை நாம் ஒரு நொடிப்பொழுதும் மறக்கக்கூடாது என்று கூறி என்னோட இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.